இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
திடீரென வீசிய சூறைக்காற்று, அசுர வேகத்தில் வந்த தகரங்கள், ஆட்டோவில் ஊசலாடிய 4 உயிர்கள், சென்னையில் அதிர்ச்சி. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக புறநகர் பகுதிகளில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதில் சென்னையில் கடந்த சில நாட்களாக பகல் நேரத்திலும் இரவு நேரத்திலும் அவ்வப்போது மழை பெய்து வருகிறது. அதேபோல் கடந்த புதன்கிழமை சென்னையின் பல இடங்களில் வெப்பநிலை 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கும் அதிகமாக பதிவான நிலையில் திடீரென பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. கோயம்பேடு, கிண்டி, எழும்பூர், தண்டையார்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடன் பரவலாக மழை பெய்தது. அந்த நேரத்தில் தண்டையார்பேட்டை வைத்தியநாதன் தெருவைச் சேர்ந்த ஒருவர் தனது வீட்டின் மேல்கூரையை இரும்பு சேனல்களில் இணைக்காமல் அப்படியே பயன்படுத்தி வந்திருக்கிறார். இத்தகைய சூழலில் நேற்றைய தினம் பெய்த கனமழையால் அந்த மேற்கூரையில் இருந்து 3 தகரங்கள் பறந்து சென்று அந்த வழியாக சென்ற ஆட்டோ மீது விழுந்திருக்கிறது. மிகவும் கூர்மையான அந்த தகரங்கள் ஆட்டோவின் மேற்கூரையை கிழித்து கொண்டு அதில் இருந்த தண்டையார்பேட்டையைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் சுப்பிரமணி என்பவருக்கு பயங்கர காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதேபோல் அந்த ஆட்டோவில் பயணம் செய்த ராயபுரத்தைச் சேர்ந்த கோகிலவாணி மற்றும் பழைய வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த செல்வி ஆகிய 2 பெண்களுக்கும் லேசான காயம் ஏற்பட்டது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக ஓடி சென்று ஆட்டோவில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். அந்த நேரத்தில் பழைய வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த ஸ்விக்கி ஊழியரான ராஜா என்பவர் அந்த வழியாக தனது டூ வீலரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் அதே மேற்கூரையில் இருந்து பறந்து வந்த தகரம் ஒன்று பயங்கர வேகத்துடன் ஸ்விக்கி ஊழியர் ராஜா மீது விழுந்திருக்கிறது. இதில் பலத்த காயமடைந்த ராஜா சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்தார். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனிடையே இந்த விபத்தில் காயமடைந்த 4 பேரையும் மீட்டு அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த தண்டையார்பேட்டை போலீசார் உடனடியாக ஸ்பாட்டிற்கு வந்து ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் வீட்டின் மேற்கூரையை முறையாக கட்டி வைக்காமல் இருந்த வீட்டின் உரிமையாளரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திடீரென பெய்த கனமழையால் வீட்டின் மேற்கூரை பறந்து வந்து விழுந்ததில் 4 பேர் படுகாயமடைந்த சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எப்படி இருக்கிறாங்களோ கூட தெரியல. ஹாஸ்பிட்டல். ஆ.